மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் இங்கே விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திரு.சோமவள்ளியப்பன் அவர்கள் கண்ணதாசனின் நான் பேச நினைப்பதெல்லாம் என்ற ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு மேலாண்மை கருத்துக்களை அதிலே அவர் உரைத்திருக்கிறார். அதற்கு அவர் என்ன காரணம் சொல்லுகிறார், ஏன் இந்த நூலை நான் எடுத்துக்கொண்டேன் என்பதற்கான காரணத்தை அவர் சொல்கிறார். எனக்கு மனித வள மேம்பாடு மற்றும் மேலாண்மை துறையில் இருப்பதால் கண்ணதாசன் பாடல்களில் எனக்கு மேலாக தெரிவது அந்த மேலாண்மை, அதனால்தான் நான் அந்த மேலாண்மை என்ற கருத்தை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். கண்ணதாசன் என்று சொல்லக்கூடிய அந்த வைரச் சுரங்கம் ஐயாயிரம் பாடல்களுக்கு மேல் திரையிசை பாடலை பாடியிருக்கிறார். ஆனால் அதிலே ஒரு இருபது வைரங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய திரு.சோமவள்ளியப்பன் அவர்கள். அந்த இருபது பாடல்களிலே மேலாண்மை கருத்துக்களை அவர் உரைக்கின்றார். அதில் அந்த தலைப்பை பார்க்கும்போது ஒத்திசைவு, அதை பற்றி அவர் ரொம்ப அழகா சொல்றார். ஒத்திசைவு, ஒரு இணக்கம், ஒரு பொருத்தம். நமக்கும் அவருக்கும் ஒரு ஒத்திசைவு வரணும் அப்படின்னா அந்த இருபது பாடல்களிலே இருக்கக்கூடிய ஒரு பாடலின் தலைப்பை எடுத்து போட்டு நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படின்னா அவருக்கும் நமக்கும் ஒரு ஒத்திசைவோடு அந்த புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். ஒரு உடன்பாட்டு சிந்தனையோடு அதை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பார்க்கும்போது அது ஒத்திசைவின் உச்சத்தின் தலைப்பாக நான் பார்க்கிறேன். உங்களிடத்திலே மூன்றே மூன்று பாடல்களை அவர் எடுத்த பாடல்களை பற்றி சொல்லலாம் என்று நான் நினைத்தேன். அதில் ஒரு பாடல், கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே. அந்த ஒரே ஒரு வரி, கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே. சீதை தாண்டிட்டாடா, சீதை அந்த கோட்டை தாண்டி விட்டாள், அதுதான் அது சொல்றது. நீ இன்னைக்கும் தாண்ட மறுக்கிறாயே, சீதை என்று நீ கருதி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் அன்னைக்கே போட்ட கோட்டை தாண்டிட்டா. இன்னும் பெண்கள் ஏன் அந்த கோட்டுக்குள்ளேயே இருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். இன்னொன்று என்னன்னா, அது வெறும் கோடு தானே, அது என்ன நெருப்பாரா, கோட்டையா, சிறையா, மதில் சுவரா, இல்லை சங்கிலி வளையங்களா? வெறும் கோடு. யார் போட்ட கோடு? யாரோ போட்ட கோடு.
அதை தானே அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கோடு போட்டு நிற்க சொன்னான். யார் சொன்னது? அதை குறிப்பிடவே இல்லை கண்ணதாசன். இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. நீங்க ஏன் அந்த கோட்டுக்குள்ளேயே நிற்கிறீங்க? கோட்டை விட்டு வெளியில வாங்க. என்றைக்கோ சீதை வந்து விட்டாள், இன்றைக்கு சீதையின் பெயரால் உள்ளேயே உட்கார்ந்திருக்காதே என்று ஒரு பெண் சுதந்திரத்தை அந்த இடத்திலே சொல்கிறார். அடுத்த வரி சொல்றாரு, பாசம் என்பது சிலந்தி வலை. இந்த மீனுக்கு வலை போட்டோம்னா மீன் அந்த வலையை பின்றதே கிடையாது. ஒரு பறவைக்கு வலை போட்டோம்னா அந்த பறவை அந்த வலையை பின்னுவதே கிடையாது. ஆனால் சிலந்தி என்ன பண்ணுது தெரியுமா? தன்னுடைய வாயால் தானே ஒரு வலையை பின்னி தானே அதுக்குள்ளே போய் உட்காந்துக்குது. அதுலேருந்து அது வெளியில் வர்றதே கிடையாது. அதுவும் அந்த வலையை எங்கே பின்னும் அப்படின்னா, எங்கெல்லாம் பழசு இருக்கோ, எங்கெல்லாம் பயன்படுத்தாதது இருக்கோ, எங்கெல்லாம் யாரும் வராமல் அழுக்கடைந்து கிடக்கிறதோ அந்த இடத்துல தான் சிலந்தி வலை பின்னும். புதிய இடங்கள்ல எங்கேயுமே சிலந்தி வலை இருக்காது. இந்த மாதிரி இந்த பழமையிலேயே மூழ்கி கிடக்காதே, அந்த கருத்தை அந்த இடத்துல அவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த மாதிரி அந்த வரியில் அந்த பாடல்களில் வரும்போதே சொல்லும், இதெல்லாம் அப்படி இருக்கு. படாஃபட், ஒரே வார்த்தை, ஒரு சின்ன வார்த்தை, பட்டாசு போல நீ வெடித்து கொண்டு வெளியே வா என்று சொல்லுவது போல இருக்கும். அந்த பாடல் மிக அற்புதமான ஒரு பாடல். அதை பார்க்கும்போது நான் நினச்சேன், எளிய வார்த்தைகளால் மிக அரிய கருத்துக்களை பெண்களுக்கு தர வேண்டிய சுதந்திரத்தை சொல்லிவிட்டார் அப்படின்னு. அடுத்தது ஒரு பாடல். அந்த அந்த பாடலில் என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம். சரி, இந்த உபதேசம் யாருக்கு? சாக்ரடீஸ் சொன்னாரு, உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொன்னார். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம். இதை யாருக்கு சொன்னார்? மற்றவங்களுக்கு மட்டுமா அவர் சொன்னார்? இல்லை, அவருக்கு அவரே சொல்லிக் கொண்டார். அதனால தான் அவரை அவர் அறிந்து கொண்டார். தான் யார் என்பது அவருக்கு தெரிந்து விட்டது. அதனால அவர் சொல்றாரு, நான் காவியத்தாயின் இளைய மகன். நான் ஒன்றும் பெரிய முதுமகன் என்று கருதி விடாதீர்கள். நான் இளைய மகன், காதல் பெண்களின் பெரும் தலைவன், மானிட சாதியில் தனி மனிதன். மக்களோட மக்களா நான் இருக்க மாட்டேன் அன்றைக்கே முடிவு செய்தார் அவர். மானுட சாதியில் நான் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன். இறைவனுக்கு ஏதுங்க அழிவு? இறைவனை யார் மறுப்பார்? இறை என்பது தங்கி இருப்பது என்றுதானே பொருள். அதனால் அவர் சொல்றாரு, படைப்பதனால் என் பேர் இறைவன். என்ன ஒரு கம்பீரமான ஒரு கவிஞன் அந்த கவிஞன். அடுத்தது ஒரு இன்னொரு வரியில சொல்றாரு, மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன். இன்னைக்கு வரைக்கும் ஆட்டிக்கிட்டு தான் இருக்காரு. இந்த நொடி வரைக்கும் அந்த பாடல்கள் மூலை முடுக்குகளில எல்லாம் யாருடைய விழாக்களாக இருந்தாலும் கண்ணதாசன் இல்லாமல் அங்கே எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதையும் பாடி வைப்பேன். அதனால நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை. நான் தான் எல்லாருக்கும் பாட்டு பாடி வாழ வைத்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு யாராவது பாட மாட்டாங்களா என்ன? எனக்கு விழா எடுக்க மாட்டாங்களா என்ன? எனக்காக புத்தகங்கள் எழுத மாட்டாங்களா என்ன? இந்த மானுட வர்க்கம் இருக்கும் வரைக்கும் நான் இருக்க மாட்டேனா என்ன? அதனால அவர் சொல்றாரு, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை, எந்த நிலையிலையுமே எனக்கு கிடையாது, மரணம் என்பது எனக்கு கிடையாது என்று ஒரு மா மனிதன் சொல்லுகிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு மன உறுதி அவருக்கு வேணும். அந்த இடத்துல இன்னொரு இடத்துல கூட ஒரு வரி சொல்லுவார் அவர், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், தோன்றீர் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதின் விளக்கம் அதுல நமக்கு புரிஞ்சுது. இது வந்து ரெண்டாவது பாட்டு. மூன்றாவது ஒரு தத்துவம் சொல்கிறார். ரொம்ப அற்புதமான பாடலாக இருந்தது அது. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா. நம்ம வள்ளியப்பன், சோமவள்ளியப்பன் சார் ரொம்ப அழகாக அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. புத்தகத்தை வாங்கி நீங்கள் எல்லாரும் படிச்சு பாருங்க, அருமையான விளக்கங்கள். இற பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா. பிறக்கிறதுக்கு முன்னால உள்ளம் இருக்குமா எங்கேயாவது? ஆனா கண்ணதாசன் சொல்றாரு, பிறக்கு முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அவரு, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா அப்படின்னு சொல்றாரு. எறும்புக்குள்ளார யானை எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் எதையோ சாப்பிட்ருக்காரு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது என்ன சொல்வாங்க, இவர் இன்ன பொருளை சாப்பிட்ருக்காரு. அப்போ எறும்பை உரித்து பார்க்கும்போது யானை வந்ததுன்னா என்ன பொருள்? அந்த இத்தினோண்டு எறும்பு அவ்வளோ பெரிய யானையை சாப்பிட்டுட்டு வந்திருக்குங்கிற பொருள். அப்போ எறும்பு இத்தினோண்டு தானே நீ நினைத்து விடாதே, ஏமாந்து விடாதே, அது யானையை கூட விழுங்கிவிடும் என்றதை எப்போதும் நினைவிலே வைத்துக்கொள். அதுதான் ஞானம். அறிவினால் ஞானம் வராது, உணர்வினால் ஞானம் வரும். அதை சொல்றார் அவரு.
இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்தது. இந்த உணர்வுகளை நாம் பார்த்தா கருணை, கனிவு, அன்பு, இரக்கம், தயவு, இதையெல்லாம் நீங்க உரித்து பார்த்து கொண்டே வந்தால் இறுதியில் இருப்பது ஞானம் மட்டும்தான். அறிவை நீங்கள் உரித்து பார்த்து கொண்டே வந்தால் பகுத்து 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 முடிவிலே சூன்யமாகிவிடும். ஆனால் ஞானம் என்ற ஒன்று வேண்டுமானால் உணர்வை உரித்து பார்க்க வேண்டும் என்று அந்த வரியை அவர் குறிப்பிடுறார். இப்படி இந்த மூன்று பாடல்களிலே நான் எதை புரிந்து கொண்டேன் என்றால், ஒத்து வராத கொள்கைகளை விட்டு விலகு, படாஃபட், வேண்டாம், ஓடிப்போயிடு. உன்னை அறி, யாருக்கு நீ எதை செய்கிறாயோ அது உனக்கு திருப்பி செய்யப்படும், அதனால் உன்னை நீ அறிந்து கொள். அதுக்கு அடுத்தது, சின்னஞ்சிறு பொருள்தானே என கருதாதே, அதற்குள் அளவிட முடியாத அதிசயங்களை நீ காணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மூன்று பாடல்களையும் மிக அழகாக நம்முடைய திரு சோமவள்ளியப்பன் சார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. நேரத்தை கருதி நான் இத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.